Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
ரோட்ல கைய பிடிச்சி இழுக்கிறான். வடமாநில இளைஞர் செய்த செயல், கட்டி வைத்து தாக்கிய ஊர் மக்கள், விசாரணையில் வெளியான திடீர் ட்விஸ்ட், பரபரக்கும் கோவை. சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் கடந்த சில மாதங்களாக குழந்தை கடத்தல் வீடியோ ஒன்று வேகமாக பரவி வந்தது. அந்த வீடியோவில் பர்தா அணிந்த பெண் ஒருவர் சாலையில் அமர்ந்திருக்கும் சிறுவனுக்கு மயக்க மருந்து கொடுத்து கடத்திச் செல்வது போல் அதில் பதிவாகி இருந்தது. மேலும் இந்த விவகாரம் பொதுமக்களிடையே பீதியை ஏற்படுத்தியதால் தமிழ்நாட்டில் உள்ள சில இடங்களில் வட இந்தியர்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்தது. அதற்கு அடுத்தபடியாக மற்றொரு அதிர்ச்சி தகவல் ஒன்று இணையத்தில் பரவியது. அதில் பர்தா அணிந்து பெண் வேடத்தில் வரும் ஆண்கள் குழந்தைகளை குறிவைத்து ஊரை சுற்றி வருகின்றனர். குழந்தை கடத்தலுக்காக வட மாநிலங்களில் இருந்து நானூறுக்கும் மேற்பட்ட கும்பல் தமிழகத்தில் குவிந்துள்ளனர். மேலும் கடத்தப்படும் சிறுவர் சிறுமிகளின் உடல் உறுப்புகளை ஒரு கும்பல் எடுப்பதாக கூறப்படும் தகவல்கள் கடந்த சில மாதங்களாக சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றன. குழந்தை கடத்தப்படுவதாக பரவும் தகவல் வதந்தி என்றும் காவல்துறை சார்பில் பலமுறை விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் குழந்தைகள் கடத்தல் என்ற வதந்திகளை பரப்புவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதுபோன்ற சம்பவங்கள் அவ்வப்போது நடைபெற்று வருகின்றன. கோவை மாவட்டத்தின் மாநகராட்சிக்குட்பட்ட சரவணம்பட்டி பகுதியில் ஏராளமான குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் இருபத்தி எட்டு வயதான வடமாநில இளைஞர் ஒருவர் அங்கும் இங்குமாய் சுற்றித் திரிந்திருக்கிறார். சற்று மனநலம் பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படும் அந்த நபர் சாலையில் நடந்து செல்பவர்களை கையை பிடித்து தாக்குதல் நடத்த முயற்சித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் கோபமடைந்த ஊர் மக்கள் அந்த இளைஞர் மீது சந்தேகமடைந்து அவரை கொடிக்கம்பத்தில் கட்டி வைத்து துன்புறுத்தியுள்ளனர். இதனிடையே சம்பவ இடத்திற்கு வந்த சரவணம்பட்டி காவல்துறையினர் அந்த இளைஞரை பொதுமக்களிடம் இருந்து காப்பாற்றி அவருக்கு டீ பிஸ்கெட் வாங்கி கொடுத்துள்ளனர். அதன் பிறகு அந்த இளைஞரிடம் காவல்துறையினருடன் இணைந்து ஈரநெஞ்சம் அறக்கட்டளை ஊழியர்கள் விசாரணை நடத்தியதில் அவர் பெயர் பப்ளு என்பதும் மத்திய பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்தது. மேலும் சரியான உணவு, உறக்கம் இல்லாத அந்த இளைஞர் தன்னிலை மறந்து இவ்வாறு செயல்பட்டுள்ளார் என சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் அவர் கொடுத்த தகவல்களின் அடிப்படையில் அந்த வடமாநில இளைஞரை தொடர்பு கொண்டு பேசியுள்ளனர். அப்போது அவர்கள் தாங்கள் கோவைக்கே வந்து இளைஞரை அழைத்துச் செல்வதாக கூறியுள்ளனர். இதையடுத்து பாதிக்கப்பட்ட இளைஞரின் உறவினர்கள் மத்திய பிரதேச மாநிலத்தில் இருந்து கோவைக்கு வருவதற்கு இரண்டு மூன்று நாட்கள் ஆகும் என்பதால் அவர்கள் வரும் வரை அந்த இளைஞர் கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள காப்பகத்தில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
हाँ हाँ, हमारा डब्लू।
हाँ? डब्लू।
हाँ हाँ, हमारा डब्लू।
हाँ?
कर लो। हाँ।
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.